We are one big family. उठो धरा के सितारों, अब तो जागृत होना है।
அதாவது இளம் வயதில் ஆன்மீகத்தை தெரிவு செய்வது என்பது எல்லா காலத்துக்குமான என்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது. ஆன்மீகத்தின் தெரிவு என்பது தெய்வீகத்திற்கான தெரிவு. தெய்வீகத்துக்கான தெரிவு எப்போதுமே என்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அத்துடன் எல்லா காலத்துக்கும் என்னை பாதுகாப்பாக வழிநடத்தும்.
விடியல் எப்போது வருமென்று விழிகள் காத்திருக்க, இயற்கையும் சுற்றமும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்று சைகை காட்ட.
நிரந்தரமில்லா இந்த உடல் மீது விருப்பகன்று நிலையான என் உயிர் மீது மனம் செல்ல, அனைவரும் கேட்க துடிக்கும் சக்தியின் குரல் என் காதில் கேட்க.
புரிந்து கொண்டது என் இதயம் என்னால் முடியாது என்று எண்ணியிருக்க, உன்னால் முடியாமல் வேறு யாரால் முடியும்?
இறைவனின் ஆசீர்வாதங்களோடு என் கால்கள் விடியலை நோக்கி.
हमें सहारा है बाबा पैगाम लिए घर घर
பௌதீக சக்தியை முற்றாக நம்பாமல் ஆன்மீக சக்தியை அதைவிட அதிகமாக நம்புகின்ற போது என்னுடைய வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக அமையும். ஏனென்றால் தெய்வீகத்தின் சக்திக்கு, அதாவது விழுமியங்களை கொண்டு என்னுடைய பணியை நான் முன்னெடுக்கின்ற போது ஒருபோதுமே தோல்வி ஏற்படாது. பௌதீகத்தை மட்டுமே நான் நம்பி ஏதாவது பணியை முன்னெடுத்தேனாக இருந்தால் வெற்றிக்கு உத்தரவாதம் இல்லை. எப்போதுமே வெற்றியான வாழ்வு வேணுமாக இருந்தால் ஆன்மீகத்திற்கு எப்போதுமே முதல் முக்கியத்துவம் கொடுப்போம். அதாவது தெய்வீகத்தை என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதியாக கருதுவோம்.
We are one big family.
என்னுடைய வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதையிலிருந்து அனுபவங்களை பாடமாக கற்றுக்கொள்கின்ற போது அந்த பாடம் எதிர்காலத்தில் பாதையை கடக்க உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த படிப்பினையாக அமையும், சிறந்த ஒரு வழிகாட்டியாக அமையும். ஆகவே என்னுடைய பாதையில் வருகின்ற தடைகளையும் சவால்களையும் ஒரு பாடமாக மாற்றி அந்த பாடத்தினூடாக புதியவர்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும். அப்போது என்னுடைய வாழ்க்கை மேலும் சிறப்படையும்.
நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து இந்த யக்ஞாவிற்கு பாதுகாவலராக இருப்போம். புது வருட வாழ்த்துக்கள். Happy new year.
एक मत एक बाबा एक ही हमारा नारा है।
இடைவிடாத முயற்சி எந்த ஒரு அசாத்தியத்தையும் சாத்தியமாக மாற்றும். முடியாது என்கின்ற போது அது முடியாததாகவே மாறும். முடியும் என்கின்ற போது எல்லாமே எனக்கு சுலபமாக முடியும். வாழ்க்கையில் நான் பெறுகின்ற அனுபவம் என்னுடைய வெற்றியை சிறப்பானதாக மாற்றும். ஆகவே முயற்சியில் ஒருபோதும் மனம் தளராமல் எப்போதுமே முயற்சித்து எனக்கு தேவையானவற்றை நான் அடைய முடியும். ஆகவே தெய்வீகமும் ஆன்மீகமும் அந்த முயற்சியின் மூலம் என்னால் சுலபமாக அடைய முடியும்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்கும் முகமாக தந்தையருக்கெல்லாம் தந்தையர்களாகிய ஞான சூரியனை கண்டுகொண்ட யுகத்தில் பயணிக்கும் தந்தையர்கள் ஆகிய நாங்கள் உதயமாகும் புத்தாண்டை வளமான புத்தாண்டாக, மனித மனங்களை மகிழ்விக்கும் புத்தாண்டாக மலர இதயங்களுக்கு சௌகரியம் அளிக்கும் ஈசன் அருளால் அனைவரும் அகம் மகிழ வருக புத்தாண்டே வையகம் மலர. ஓம் சாந்தி.
புத்தாண்டு
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லோரும் வாழுங்கள்.
பந்தனம் என்பது தெய்வீகத்தை கிரகிப்பதற்கோ அல்லது ஆன்மீக பாதையில் முன்னேறுவதற்கோ ஒருபோதும் தடையாக அமையாது.
என்னுடைய மனம்தான் பெரிய பந்தனம். என்னால் முடியும் என்று நினைக்கின்ற போது பெரிய இமயமலையை கூட என்னால் கடுகாக மாற்ற முடியும். அதுதான் என்னுடைய மனதின் சக்தி. ஆகவே ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கும் தெய்வீகத்தின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை சிறப்புற மாற்றுவதற்கும் ஒருபோதும் பந்தனம் தடையாக அமையாது. ஆகவே நான் தடையை துரும்பாக மாற்றி என்னுடைய இலக்கை நான் சுலபமாக அடைய வேண்டும்.
ஓம் சாந்தி. காணாமல் போன எங்களை கண்டெடுத்த யுகமதில் கள்ளங்கபடமற்ற பிரபுவின் தாய்மார்களாகிய நாங்கள் உலக உபகாரிகளாவோம். எங்களை தினமும் இறைவன் அமைதி, அன்பு, பாசத்தில் எங்களை நீராட்டுகின்றார். அதே போன்று வரும் புத்தாண்டில் வாழ்கின்ற மாந்தர்களாகிய அனைவரும் தினமும் நீங்கள் அன்பு, அமைதி, சந்தோஷம் என்ற நீரில் நீராட வேண்டும் என்று வாழ்த்துவதோடு வருக புத்தாண்டே வையகம் என்புற.
स्वर्ग के द्वार खुल रहे हैं, संगम का ये प्यारा।
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புது வருட வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் சந்தோஷம் அடைகிறோம்.